வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு கொடுங்க. 1.5 கோடி இப்ப 1.5 கோடி யாரு கொடுப்பா? பணத்து மேல ஆசை இல்ல, பணத்தை நான் தொட மாட்டேன், எனக்கு அது தேவையா? இத்தனை கேள்வி. 150 லட்சம் அப்பு, 150 லட்சம் எதுக்கு தெரியுமா? 1500 லட்சம் வாங்கினதுக்கு கணக்கு கொடுக்கலையாமா, அதனால 150 லட்சம் பெனால்டி போட்டிருக்கிறாங்க. ஆறு மேல தெரியுமா? அட நம்ம விசை மேலதே. எந்த விசை அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம யோகிய சிகாமணிங்க. நானே தொட மாட்டேன், நானு ஊழல் செய்ய மாட்டேன், ஊழல் யாரு செஞ்சாலும் அதை செய்ய நான் விட மாட்டேன். நான் மட்டும் இல்லைங்க, என்ற கட்சிக்காரனே பணம் வாங்கினாலும் நான் அதை விட மாட்டேன். 33 வருஷமா சம்பாதிச்சு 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 கொள்ள பணத்தை சேர்த்திட்டனுங்க. இனி என்ற கொள்கைய மக்களுக்கு கொள்கை பண்றது தானுங்க. மக்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காகவும் மக்களோட அதுக்காகவும் மக்களோட இதுக்காகவும் இனி என்னுடைய 33 வருஷத்தை மக்களுக்காக டெடிகேட் பண்ண போறேன். They dedicated me past 33 years. I dedicated to the people future 33 years. I am the Vijay giving the உறுதிமொழி to you. Never, never, never. ஊழல் and corruption and லஞ்சம். 1.5 கோடி அப்பு, 150 லட்சம். அது நான் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால் இந்த 2 இயர்ஸா தான் ஊழல் பண்ணக்கூடாதுன்னு முடிவோட இருக்கிறேன். இப்ப இந்த 1.5 கோடியை கூட கட்டி இருந்திருக்கலாமுங்க, கட்டி இருந்திருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் ஏமாற்றவில்லை என்று இவர் பதில் மனு தாக்கல் செய்யவே இல்லை. நான் ஏமாற்றியது 100க்கு 100 உண்மை, அதை நீங்கள் சொன்னதும் உண்மைதான். ஆனா நீங்க அதை சொல்றதுக்கு கால தாமதம் ஆகிவிட்டது. நான் அந்த குறிப்பிட்ட ஆண்டில், நான் அந்த 15 கோடி வாங்கின அந்த குறிப்பிட்ட ஆண்டுல நீங்க இந்த மனு எனக்கு அனுப்பவே இல்லை. 3 இயர்ஸ் கழிச்சுதான் நீங்க இந்த பெனால்ட்டியை எனக்கு போட்டிருக்கீங்க. ஆக்சுவலா நான் இந்த பணத்தை கரெக்டா கட்டி இருந்திருக்கணும். நான் அதை செய்யாம விட்ட தப்ப பத்தி எல்லாம் நான் பேச மாட்டேன். நீங்க கால தாமதமா கம்ப்ளைண்ட் பண்ணது தப்பு. இருந்தாலும் நான் இன்னும் வேற ஏதாவது மேல கோர்ட் இருந்துச்சுன்னா அந்த கோர்ட்டுக்கும் போவேன். இல்ல ஒரு 5 ஜட்ஜு உள்ள பெஞ்ச கூப்பிடுவேன். 5 மிஸ்ஸானா 7, 7 மிஸ்ஸானா 9, 9 மிஸ்ஸானா 11, அப்படி 13, 15, 17 அப்படின்னு வந்துகிட்டே இருக்குங்க. வரணும். ஏன்னா நான் தான் நான் இப்படி கண்ணு அசைச்சனா போதுமுங்க. 3 லட்சம் பேர் வெளிநாட்டுல ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. செங்கோட்டையன் சொன்னார்ல. அப்புறம் இந்த ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், புச்சட்னி ராஜ்மோகன் இவங்க எல்லாம் என்ன பேசுறாங்க? ஆடா அவங்கள கூட விடுங்க, 41 பேர் செத்து போனாங்கல்ல, அவங்க ஃபேமிலி என்ன பேசுறாங்க? அண்ணன் மேல தப்பு இல்ல, அதுவே தப்பு இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் இது என்ன 1.5 கோடி தானே, 1.5 கோடி தானே.
அத நீங்களே விட்டுட்டு போயிடலாம். இப்ப இதெல்லாம் பெரிய மேட்ரா? 41 பேத்துக்கு 20 லட்சம், 5 பேர் சேர்ந்தாலே 1 கோடி. 41 பேத்துக்கு கணக்கு போட்டா 8.2 கோடி. இன்னும் எத்தனை கோடிகள் வந்தாலும் நான் கொடுக்க தயாரா தான் இருக்கிறேன். 41 பேரோட முடிஞ்சு போச்சு, நீங்க தான் சந்தோஷப்பட்டுக்கணும். இன்னும் அடுத்தடுத்து அடுத்தடுத்த மீட்டிங்கள் நான் போயிருந்தா என்ன இருந்திருக்கும்? 2 3 4ன்னு வந்துட்டு இருந்தப்ப நீங்க அந்த கணக்கெல்லாம் எடுத்துக்கவே இல்லை. மொத்தமா 41 ஒரே நேரத்துல வந்தப்ப என்ன பக்குன்னு புடிச்சுக்கிட்டீங்க. இல்லைன்னா நீங்களாம் என்ன இந்த மாதிரி பேசிருப்பீங்களா? 8.2 கோடி கொடுக்க தெரிஞ்ச எனக்கு 1.5 கோடி கொடுக்க தெரியாதா? கொடுக்க தெரியும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். But this is in the court. நான் நல்லவன் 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 ப்ரூவ் பண்றதுக்கான ஆப்ஷனே எனக்கு இல்லாம போயிருச்சு. அப்புறம் இத பத்தி ஏதாவது நான் பிரஸ் மீட் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. 8.2 கோடிக்கே பிரஸ் மீட் கொடுக்காத நானு 1.5 கோடிக்கெல்லாம் பிரஸ் மீட்டு கொடுத்துருவேனா? அதுக்குத்தான் நான் அல்ல சில்லறைகளை எல்லாம் வச்சிருக்கேன்ல, எப்படி கூறாங்கன்னு பாருங்க. உங்கடா கூணுங்க ராஜமோகன்ட்ட போய் கேளுங்க என்னாச்சு அந்த 1.5 கோடி அப்படின்னு. தர்மத்தாயின் தவப்புதல்வனின் ஆணை கிணங்க, காவிரி தாயின் கடைசி மகனின் ஆணை கிணங்க, தங்க தளபதி எங்கள் தளபதி விஜயின் ஆணை கிணங்க. நான் தான் விஜய், நான் தான் விஜய், நான் தான் பேட்டி கொடுக்குறேன்ல. இப்ப நான் என்ன பேசணும் சொல்லுங்க? 1.5 கோடியை பத்தி பேசணுமா? பேசணுமா? ஒவ்வொரு வீட்லயும் 1.5 கோடி விஜய் இருக்கிறாங்க. அப்ப 1.5 கோடி வீட்லயும் எத்தனை கோடி விஜய் இருப்பாங்கன்னு கணக்கு போட்டுக்கோங்க. அந்த ஒத்த ஒத்த விஜயும் மொத்தமா வந்தா உங்ககிட்ட பிரஸ் மீட் எடுக்கிறதுக்கு மைக் இருக்கான்னு முடிவு பண்ணிக்கோங்க. அதனாலதான் அப்படி மொத்தமா வந்து உங்களை சங்கடப்படுத்தி கூடாதுங்கிறதுக்காக தர்மத்தாயின் தவப்புதல்வன் அண்ணனுடைய ஆணைக்கிணங்க நான் தான் விஜய். இப்ப நான் எதை பத்தி பேசணும் சொல்லுங்க? 1.5 கோடியா? 1.5 கோடியா சொல்லுங்க. ஒவ்வொரு வீட்லயும் 1.5 கோடி விஜய்கள் இருக்கிறாங்க. அப்படியே சொன்னது விஜய்கள், இப்ப சொல்றது விஜிகள். ஓட்டு போடலைனாலும் விஷம் வைக்கிற அளவுக்கு வீரியமா இருக்கிறாங்க. கட்டின புருஷனை விட பெத்த புள்ளைய விட அந்த 1.5 கோடி விஜிகளும் வந்து பிரஸ் மீட்டு கொடுத்தா உங்ககிட்ட மைக் இருக்கா? அப்படி உங்களை கஷ்டப்படுத்த கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் விஜய்க்காக, அதாவது தர்மத்தாயின் தவப்புதல்வனுக்காக நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் போறேன், அண்ணா ஆதவன் அனுப்புறேன், அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. பிரஸ் மீட் எடுக்க வந்த எல்லாருக்கும் நன்றி. 1.5 கோடி விஷயம் தானே? ஆ ஆ ஆ ஆ ஓகே, நன்றி, வணக்கம். 1.5 கோடியை பத்தி புஸ்ஸி ஆனந்த் பேசுவார், அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. என்ன கேட்க போறீங்க? 1.5 கோடிங்க. ஏங்க தலைவர் வண்டிக்கு பின்னாடி இவ்வளவு வயசானவன் ஓடி வந்துட்டு இருக்கிறேன், மனசு கேள்வியை கேக்குறீங்க. நானே அவர் வண்டிக்கு பின்னாடி ஓடின்னு வந்து ஓடின்னு போறதுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
நன்றி, வணக்கம். இப்படி யார்கிட்ட கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. 1.5 கோடி இப்ப 1.5 கோடி கோர்ட்டு கூப்பிட்டு சொல்லிருச்சு, நீ தனி ஆளெல்லாம் கிடையாது, சட்டம் நோக்கம் பொதுவானது. நீ கார் வாங்கினாலும் டாக்ஸ் கட்டணும், சம்பளம் வாங்கினாலும் டாக்ஸ் கட்டணும். பிளாக் டிக்கெட்டுக்கு மட்டும் டாக்ஸ் லேது, because it's black ticket. Black டிக்கெட்டுக்கு கரெக்டா கவுண்டிங் வராது, ஆனா நீங்க கரெக்டா கவுண்ட் பண்ற ஆளாச்சே. அப்புறம் விஜய், இந்த உலகத்துல 9 லக்கணமும் உச்சம் பெற்ற ஆள் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அது நீங்க மட்டும்தான். நீங்க பேச வேண்டியது இல்ல, ஒரு கவலையும் கிடையாது. நீங்க செய்யணுங்கிற வேலையும் ஒண்ணும் கிடையாது. வாங்க, எழுதி கொடுத்த பேப்பரை பார்த்து படிங்க, கிளம்புங்க, சாப்பிடுங்க, பனையூர்ல படுத்து தூங்குங்க. வேற எந்த பிரச்சனையும் எந்த டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இல்லை. உங்களை சிஎம் ஆக்குறதுக்கு உலக நாடுகள்ல இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் போக உள்ளூர்ல இருக்கிற ஒட்டுமொத்த விஜய்களும் விஜய்களும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது போக பிறக்க போற குழந்தையில இருந்து பிறந்த குழந்தை வரைக்கும் நீங்க சிஎம் ஆகினாதான் நான் இனி உயிரே வாழுவேன்னு பேசிட்டு இருக்குது. அப்புறம் உங்களுக்கு என்னங்க, நீங்க என்ன வேணாலும் பேசலாம், பேசாமலும் இருக்கலாம். உங்களை ஒரு ஆளும் கேள்வி கேட்க முடியாதுங்க. இந்த 1.5 கோடி எல்லாம் உங்க ஆளுக்கு ஒரு பிரச்சனைய? உங்க ஆளுங்க யாருக்கிட்டயாவது கூப்பிட்டு கேளுங்க, 1.5 கோடி என்னடா கணக்குன்னு உடனே வந்துருவாங்க. இதா அவரு, இந்த இவரு, அந்த அவரு அவரு, இவரோட அவரு அப்படின்னு கிளம்பிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு பதிலா பேசக்கூடிய டம்மி வாய்ஸே அவங்கதான். அந்த டம்மி வாய்ஸுக்கு கத்திக்கிட்டு இருக்கிற வரையும் நீங்க எதை பத்தியும் பிரஸ் மீட்டோ எங்கேயும் பேச தேவையில்லை. 41 உசுருக்கு பேசாத நீங்கெல்லாம் 1.5 கோடிக்கு பேசிடுவீங்களா என்ன? இல்ல நீங்க பேசித்தான் இங்க ஏதாவது மாறிட போகுதா என்ன? ஆனா நீங்க பேசுறீங்களோ இல்லையோ, உங்களுக்காக இல்ல, உங்களை பேச வைக்கிற வேண்டிய வேலை எங்க வேலை. 1.5 கோடி எப்ப 1.5 கோடி டைம் ஆனாலும் உங்களை பேச வைப்போம். அதுக்காக தான் நாங்க பேசுறோம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.